எனக்கு தெரிஞ்சு லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இனிதே மலரும். அவரவர்கள் வயதுக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் தகுந்த மாதிரி இந்த தடவை நிறைய லாபங்கள் அதிகரிக்கும். திடீர்னு உட்காந்து நம்ம வாங்குற சம்பளமே 30,000 எனக்கு 3 கோடி கிடைக்குமான்னு கேட்டு அப்புறம் சொல்லலையேன்னு கீழே கமெண்ட் போடக்கூடாது. ஓகே, 30,000 வாங்குனீங்கன்னா 33,000 கிடைக்கும், அவ்வளவுதான். நீங்க 3 கோடி சம்பாதிச்சீங்கன்னா 3 கோடி 33,000 கிடைக்கும், இவ்வளவுதான். Simple concept. இதை புரிஞ்சுக்கிட்டாலே வந்து கோடி கோடியா கொட்டுன்னு சொல்லும் போது எங்க கோடியை காணும்னு கேட்க தோணுது. கிளியர்? ஸோ கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை எப்படி இருக்க போகுது அப்படின்னா குதூகலமா இருக்க போறீங்க. கொண்டாட்டமான மாதமா இருக்க போது இந்த மாதம். மார்கழி மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு அப்படியே நல்லவைகள் எல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது 11ஆம் இடத்தில். அதுக்கப்புறம் 12ஆம் இடத்துல போயிட்டு சில கிரகங்கள் இருக்கும்போது கொஞ்சம் செலவுகள், விரைய செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகளை இது உருவாக்கி கொடுக்கும். ஓகே, ஸோ ஜனவரி 10ஆம் தேதி வரைக்கும் உங்க காட்டுல மழை தாங்க. 10ஆம் தேதிக்கு அப்புறம் பேஞ்ச மழைக்கு கொஞ்சம் வீட்டுல பஞ்சர் டிஞ்சருங்கெல்லாம் பார்க்க வேண்டியிருக்குங்க. புரிஞ்சிருச்சு? அவ்வளவுதாங்க. கொஞ்சம் செலவு, வீட்டை நோக்கி செலவுகள் வரலாம்.